இந்திய ராணுவத்திலிருந்து இருபத்தி மூன்று காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்ரா ராணுவ வாரியத்தில் வேலை வாய்ப்பு. மொத்தம் இருபத்தி மூன்று காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. டாக்ஸ் கலெக்டர் ரெண்டு காலி பணியிடமும், சம்பளத்தை பொறுத்தவரை ஐயாயிரத்தி இருநூறிலிருந்து இருபத்தாயிரத்தி இருநூறு, இதர படிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். டைப்ரைட்டிங் தெரிந்திருக்கணும். இருபத்தி ஐந்து வார்த்தைகளை ஒரு நிமிடத்திற்குள் டைப் செய்ய வேண்டும். ஹிந்தியில், ஆங்கிலத்தில் முப்பது வார்த்தைகளை ஒரு நிமிடத்திற்குள் டைப் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். சிசிசி சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவதாக சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், இதர படிகள் நாலாயிரத்தி இருநூறு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் வேதியியல், மேலாண்மை, விலங்கியல் பராமரிப்பு ஆகிய பாடப்பிரிவுகளில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனரி மற்றும் பொது பாடப்பிரிவுகளில் ஒரு ஆண்டு டிப்ளமோ பயின்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மோட்டார் அட்டண்டன்ட் மூன்று காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொது பிரிவினருக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று, பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒன்று. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து இருபதாயிரத்தி இருநூறு ரூபாய், இதர படிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். மெட்ரிகுலேஷன் எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. டிராஃப்ட் மேன் ஒரு காலி பணியிடம், சம்பளம் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு ரூபாய், இதர படிகள் ரெண்டாயிரத்தி எட்நூறு. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அல்லது சிவில் இன்ஜினியரிங் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். மெக்கானிக்கல் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. லைன்மேன் ஒரு காலி பணியிடம், ஃபிட்டர் ஒரு காலி பணியிடம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ஐடிஐ ஃபிட்டர் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிசிசி சான்றிதழ் பெற்றிருக்க வேணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. டெக்னிக்கல் பிரிவில் அசிஸ்டன்ட் டீச்சர் நான்கு காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டயம் பட்டப்படிப்பு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மாநில அரசு, மத்திய அரசு நெட் அல்லது ஸ்லெட் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்டோனோ டைபிஸ்ட் ஒரு காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிசிசி சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மீட்டர் ரெக்கார்டர் ஒரு காலி பணியிடம், ஐடிஐ ட்ரேட்ல எலக்ட்ரிக்கல் பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. சர்வன் கேஷியர் ஒரு காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவுகள் அனைத்திற்கும் சிசிசி சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் Chandigarh dot gov dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் ஆயிரம் ரூபாய் பொது பிரிவினருக்கும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐநூறு ரூபாயும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஜனவரி பதினாறாம் தேதி.